காட்டுக்கு சேவை செய்ய
நகரமான வீரதேவை வந்தேனுங்க.
மாணவிய தேவேன் வந்தேனுங்கு.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான வீரதேவை வந்தேனுங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான வீர் தேடி வந்தேனுங்கு.
பாட்டு பாடி நல்ல ஆட்டமாடி
பாட்டு பாடி நல்ல ஆட்டமாடி
ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி
ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி
காட்டுக்கு இந்த காட்டுக்கு அந்த காட்டுக்கு சேவை செய்ய நகரமான வீரதேவை வந்தேனுங்க.
வந்திருங்கு.
யாரோ ஒரு சாமியார் எங்கும் அங்கு உளவாடி கொண்டிருக்கிறார்.
ஆஹா, என்ன சொல்றீங்க?
சாமியாரை சந்திக்கணும், சண்டை போடணும்.
ஆஹா, சண்டை
இன்னைக்கு வந்திருக்காங்களே நாரதர் கருவூர் ஜெயமாதவன்.
ஆஹா,
ஏன்னா இது வரைக்கும்
கருவனூரா
எது வரைக்கும்
ஏ நீங்க என்னங்க கருவனூர் இல்லைங்க, கானூர் சொல்ல தெரிஞ்ச பாருங்க.
இப்படி சொல்லியா?
கருங்குளம் ஜெயமாதவண்ணே
கருங்குளம். ஆ,
இது வரைக்கும் நான் சந்தி சந்திச்சதே கிடையாது.
மாப்பிள்ள அதென்ன அண்ணேன்னு ஒன்னேன்னுக்கிட்டு இருக்க?
ஆ இருந்தாலும் அவருக்கு ஒரு மரியாதைப்பா.
அதெல்லாம் காலையில தான் மரியாதையில.
காலில் தானா இப்போ அவரை இன்னைக்கு கண்ணா புண்ணான்னு கப்ப பேசுகிறவா
ஆ,
சோதனை பண்ணுங்க, சோதனை.
இன்னைக்கு வந்து அவர் சாமியா வந்திருக்காரு.
சோதனை பண்ணிடுறேன்.
ஆ,
வந்திருக்காங்களே. ஏன்னா உண்மைக்கே இன்னைக்கு முதல் சந்திப்பு. இது வரைக்கும் நான் அண்ணனை சந்திச்சதில்லை, யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். வந்திருக்காங்களே நாரதர், அதுக்குன்னு சும்மா விட்டுற மாட்டேன்.
அதானே
ஆ, பழைய
ஏன்னா அவரோட ரசிகன் தான் நான்.
நீ யாரு மாணவன்?
நான் யாரோட மாணவன்?
ரசிகரா
எம்கேஆர் ராதாகிருஷ்ணனோட மாணவன். பருப்பை கடையாமல் விட மாட்டேன். இன்னைக்கு கடைஞ்சி ரசத்தை வச்சு புளிக்குழம்பு வச்சு இன்னைக்கு நான் திங்காமல் போக மாட்டேன்.
மாப்பிள்ள.
ஆ
நீங்க அவரை பருப்பை கடையணுன்றீங்க.
ஆ
அவர் இப்ப வந்து என்ன சொல்லிட்டு போனாருன்னு தெரியுமா?
என்ன சொல்லிட்டு போனாரு?
இந்த பப்புன் வந்து எங்களுக்கு எல்லாம் சந்தனம் தேய்ச்சி விடணும், பூ கட்டி விடணும்,
சரி ஆ சரி சரி
நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாரு.
ஆ
இன்னொன்னு என்னால காதால கேட்க முடியல.
என்ன சொன்னாரு?
அவரு ஆய் பேண்டா
சரி
நீ கழுவி விடணுமா?
ஏ, தண்ணி எடுத்துட்டு பின்னாடியே
அவரை வர சொல்லுங்க, வெளியே வேகமா வர சொல்லுங்க, இமிடியட்டா வர சொல்லுங்க.
ஆ
இப்ப பாருங்க, அவர் கிண்ணியை நான் கழட்டி உள்ள தண்ணி மோந்து தரணுமா?
ஏ இல்லைங்க
ஆ தண்ணி மோந்து தரணுமா?
தண்ணி மாதிரி தரணும் மாமியா, நீ
ஆ சரி,
மாப்பிள்ள, தண்ணி மோந்து தந்தாலும் பரவாயில்ல, நீங்க தான் நாக்க வச்சு
நாக்கா வச்சு
சுத்தம் செய்யணுமா?
அது வேற ஆளை பார்த்துக்க சொல்லுங்க.
ஆனா பண்ணுவீங்கன்னு தெரியும் எனக்கு.
ஆஹா, அது மசைகிட்ட மட்டும்தான், காளிகிட்ட வச்சுக்கிற மாட்டேன். அதனால சாமியாரை சந்திக்கணும்.
ம்.
வணக்கம்.
வணக்கம்.
நலமாக இருக்கிறீர்களா?
நலமாக நீங்க இருக்கிறீர்களா?
வீட்டிலே அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
பூரா பெரிய ஆஸ்பத்திரி பெட்டில் கடந்து வந்தாங்க. மதுரை பெரிய ஆஸ்பத்திரி.
தர்த்திரிய முடிச்ச மாதிரி சொல்லாதையா. வந்தாரை வரவேற்பது, வந்தாரை வாழ வைப்பது
தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய சிறப்பு.
சிறப்பு. அபச்சாரம் செய்தாலும் கூட அவசாரியா அபச்சாரம் செய்தாலும் கூட வீடு தேடி வந்தால் உபச்சாரம் செய்ய வேண்டும்.
அவுசாரி. ஆ ஆ சரி.
செய்யலாமா இல்லையா? அப்ப அப்ப என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
மண்டிட்டு விழுந்து ஊம்படுவாப்பா.
டேய் டேய் இங்கடா, டேய் பாச்ச குஞ்சு இங்க வா, மரியாதையா இங்க
மண்டிட்டு விழுந்து ஊம் மண்டிட்டு விழு சொல்லி விட்டாரு.
மாப்பிள்ள காசு வாங்கிடு நீ.
காசு வாங்க. அப்படி சொல்லாதையா. என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
அதுக்கெல்லாம் ஆ
விருந்தோம்பல்னா என்ன தெரியுமா? மா வாழை பலா முக்கணியோடு என்னை தாங்கள் உபசரித்திருக்க வேண்டும்.
மாப்பழம் மாம்பழம் மாதுளப்பழம் கேட்டேன்.
மாதுளம்பழமா?
அது பிரிச்சுக்குள்ள வச்சிருந்தாங்க, அழுகி போச்சு.
அதனால இப்ப இன்னைக்கு எடுத்தாருல நீங்க.
ஆஹ
சரி சரி,
என்ன பேச?
நீ பேசாம உட்காருன. ஏனே நாடகத்துக்கு எடுத்துட்டு நீ நாடகத்துக்கு எடுத்தது நீ மட்டும்தான். நீ அதெல்லாம் தெரியும்.
இம்மிடியட்டா போய் உட்காருங்க.
போய் உட்காரு, கொஞ்ச நேரம் உட்காரு, அமைதியா உட்காரு.
எங்களுக்கு என்ன பேசணும் ஏது பேசணும்னு எங்களுக்கு தெரியும்.
உட்காருனே போனேன்.
இம்மிடியட்டா ஓடிரு. வள்ளிக்கு முருகனுக்கு என்ன?
ஆஹ் பப்புன்னுட்ட வந்து நான் வள்ளிக்கு முருகனை பத்தி பேசுறேன். இப்படி ஒரு இப்படி ஒரு ஜீவனா நீ உட்காருதலே வா கொஞ்சம்.
அப்ப என்னைய பத்தி இன்னும் உனக்கு முழுசா தெரியாது.
ஏ கிரு கிருன்னு சுத்துற.
பெரிய செய்வனக்காரன் செய்வனை வச்சுட்டு போயிருவேன்.
ஏ வேணாமியா பாவமியா, அதெல்லாம் நான் நான் மேடை ஏறி மாலை போட்டு வரலையா, அதெல்லாம் இன்னைக்கு பண்ணிடாதீங்க, ஊருக்கு போயிட்டு.
நான் ஜேசி போடுறப்ப ஒரு புல்லட் வண்டி ஓட்டி தெரிஞ்சாப்புல.
சரி, தாங்கள் யாருண்டு? இது ஆமா ஆமா, அதையும் நான் கேள்விப்பட்டேனே.
நீங்க
இந்த ஊர்ல ஏற்கனவே இந்த ஊருக்கு உங்களுக்கு தொடர்பு அதிகமா இருக்காம என்ன?
நிறைய இருக்கு, நிறைய இருக்குது.
ஆமா, வந்த உடனே அமைப்பாளர் சொன்னாரு, இங்கதாப்பா அவரு பல ஆண்டுகளா இருந்து வேலை பார்த்திருக்காருப்பா அப்படின்னு.
ஆமா, ஜேசி போட்டிகள்
அந்த தைரியத்துலதான் என்னை கடைந்து எடுப்பதாக தாங்கள் சொன்னீர்களோ?
இன்னைக்கு கட்டஞ்சிட்டு தானே விடுவேன், சும்மா விட்டுருவானா?
இன்னைக்கு கடைஞ்சிட்டு தான் விடுவீங்க. மகிழ்ச்சி. ஆனால் அப்படி கடையக்கூடிய அளவிற்கு என்ன விவரம் தாங்களுக்கு தெரியும் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
உங்களுக்கு என்ன விவரம் தெரியும்?
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், பத்து பாட்டு, எட்டு தொகை, மேல் கணக்கு எல்லாம் எனக்கு தெரியும். என்னையா தெரியும் உனக்கு?
எனக்கு எல்லாமே தெரியும்.
என்னையா தெரியும் உனக்கு?
முனியாசாமி பொண்டாட்டி குப்புசாமி வச்சிருந்தா தெரியுமா?
டாய், இதெல்லாம் சரித்திரத்துல இருக்கு.
அதுதான்.
மத்த மத்த பப்பனோட என்னைய பார்க்கும்போது என் உருவமே பாவமா தெரியும். இன்னைக்கு ஏன் உருவத்தோட உன்னைய பார்க்கும்போது நீயே எனக்கு பாவமா தெரியலையே. சரி, காலத்தின் கட்டாயம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் புராணம் மொத்தம் எத்தனை? ஒரு கேள்வி, எத்தனை?
புராணம் மொத்தம் எத்தனை? நாற்பத்தஞ்சு.
ஏய் தவறு.
பதினெட்டு நாற்பத்தெட்டு சொல்ல வந்தேன், மறந்துட்டேன்.
பதினெட்டு நாற்பத்தெட்டா? பதினெட்டு நாற்பத்தெட்டு புராணத்துக்கு பேர் இருக்கா?
அது இல்லைங்க.
அஷ்டாதச புராணம். அஷ்டம்னா எட்டு, தசம்னா பத்து, பத்து எட்டா
எட்டு பத்து பத்து எட்டு பதினெட்டு.
அவ்வளவுதானே?
எட்டு.
நான் படித்திருக்கிறேன், நீ படிச்சிருக்கியா?
ஆ நான் மலைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கத்து போனதில்லை.
ஆனால் கடைந்து எடுப்பதாக சொன்னீர்களே.
கடைந்து எடுக்கிறது வந்து வேற ஒன்றும் சொல்லல.
வாங்க நம்ம புராணம் பேசுவோம்.
ஆ
அப்பதான் பாக்குற மக்கள் ஐயோ இவர் நம்ம ஊர்ல சேசி மட்டும் ஓட்டுறாள் இல்லப்பா, இவர் வந்த எல்லாரையும் ஓட்டுவார்ப்பா அப்படின்னு மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
சரி. ஆ சரிங்க, பேசுங்க.
பேசுவோமா? என்ன உடனே குதிச்சுட்ட?
ஆமா
இந்த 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 ஏய் என்ன ஒரு அடிக்கே அழுகிற? இந்த அறிவைத்தான் உங்களிடத்தில் நான் பாராட்ட போகின்றேன். பேசுவோமா?
பேசுங்க.
வாங்க. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், பாம புராணம், பத்திய புராணம், குரும புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மணிகை, கைலாச புராணம், அரணி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம்.
நாகமோ நமச்சிவாய.
டேய், இப்ப நீ என் கூட நீ புராணம் சொல்லிக்கிட்டு வரலையா? நீ பாடு கத்திக்கிட்டு இருந்தியா?
அப்புறம்
அப்ப வேமா போனா நீ கத்துற, அப்ப நீ இங்கிட்டு போ, வாங்கிட்டு.
இங்கிட்டு
இப்ப நிறுத்தி சொல்லுவோமா? அப்ப நீ மாட்டிக்கிருவ.
சொல்லுங்க, பேசுங்க.
பேசுவோமா? வா.
வா.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம்.
பலாப்பழம், மாதுளம்பழம்,
மூதேவி, டேய், இதுக்கு என்ன பல கடை நீ வச்சிருந்தியா? பழத்து பேரை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், புராணத்தின் பெயர்களை.
அப்புறம் புராண பேரா?
ஆமையா, எனக்கு தெரிஞ்சு நீங்க புராணம் படிக்கல, இதிகாசத்தை படித்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ படிச்சிருக்கேன், அதெல்லாம் படிச்சிருக்கேன்.
பாத்தீங்களா?
ம் ஆ இதிகாசம்
இப்ப இதிகாசத்துல ராமாயணம்னு ஒரு இதிகாசம் இருக்கா?
ஆ படிச்சிருக்கேன் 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 வச்சிருக்கேன்.
படித்திருக்கிறீர்களா? வச்சிருக்கீங்களா? கேள்விப்பட்டேன் நானும்.
ம்
எத்தனை வச்சிருக்கீங்க?
ஒரு மூணு கிடக்கு உள்ள.
ஏய், ஒண்ணுதான் நீ வச்சிருப்ப. ஆனா என்கிட்ட ஏழு காண்டம் இருக்கிறது. யாரா பெரியாளு?
ஏழு காண்டம் என்னென்ன காண்டம்?
நீ பெரியாளா இல்ல நான் பெரியாளா? மக்கள்கிட்ட சொல்றா.
ஆ ஏழு காண்டத்துல ஒரு காண்டம் ஒரு காண்டம் மட்டும் கொடுங்களேன், போயிட்டு வந்துடுறேன்.
ஏழு காண்டம் வச்சிருக்கேன். அப்ப ஏன் உங்க தலையில மாட்டிக்கிறது? முட்டா பயலே.
பல்லுன்னு ஊதிக்கிறேன்.
ஒன்று புரியவில்லையே. இதை வாங்குவதற்காக மதுரை முழுக்க அலைந்தேன், எனக்கு கிடைக்கலப்பா. திருச்சி முழுக்க அலைந்தேன், அப்பவும் எனக்கு கிடைக்கல.
சரி
அடங்கோ, இப்ப மரியாதை போய் படுத்துரு.
படுத்துரு.
இரு, மிச்சம் இருக்க கட்டியை கொடுத்து படுத்துரு. இல்ல இயற்கையில இப்படித்தான் நான் தெரியலையே, நம்ம தெரியாம இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஏன் நாடகத்தை கெடுத்ததே அவர் தான், வேற யாரும் கிடையாது.
அப்படியே போய் தூங்கிட்டு காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு வா. இங்க வா. எதுல விட்டேன்?
வாயில விட்டியே.
முட்டா பயலே, எந்த இடத்துல விட்டேன்? மதுரை.
மதுரை.
மதுரையில அலைஞ்சு கிடைக்கல, தஞ்சாவூர்ல அலைஞ்சு கிடைக்கல, திருச்சி முழுக்க அலைஞ்சு கிடைக்கல, கடைசியில சென்னையில தேடி அலைஞ்சு இந்த ஏழு காண்டத்தை வாங்கியிருக்கேன்.
ஆ சரி சரி. ஆ என்னென்ன காண்டம்?
ஒரு காண்டம் அறுநூத்தி ஐம்பது ரூபா.
ஏங்க அந்த காண்டம் இருக்கா?
என்ன
உப்பு காண்டம்.
உப்பா? ஓ, உப்பு கடலை பற்றி கடலை தாண்டினார்களே சொல்றேன் கேட்டுக்க. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தை காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம்.
ரக்கம் உண்டாமா?
ஜெயங்கொண்டம்.
குடுமி சம்பந்த கதைக்கு சம்பந்தம் இல்லாததா பேசிக்கிட்டு இருக்க. போடு வாங்கி போயிடுறத மரியாதை போ. நான் எவ்வளவு அழுத்தம் திருத்தமா ராமாயணத்தின் நூல்களை பற்றி விரிவாக பேசிக் கொண்டிருக்கிறேன்.
நீங்க அதை பத்தி பேசுறீங்க,
ஆனா என்னை பத்தி யாருன்னு தெரிஞ்சுக்க நீங்க ஆசைப்படுறீங்க, நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க யாருன்னு நான் கேட்டேன்.
அப்படி கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
யார் நீங்கள்?
கேளுங்க,
யார் நீங்கள்?
கேளுங்கள்.
யார் நீங்கள்?
கேள்றா முட்டா பையனே, கேளு என்னை பத்தி.
என்னத்தை கேட்க சொல்றீங்க?
கேட்கிறேன் கேட்கிறேன் கேட்க மாட்டியே.
இதுக்கு தான் இந்த நாரதரோட என்னை போடாதீங்க.
டேய், என்ன எதுக்குமே பேசல, அதுக்குள்ள இந்த வசனம் உன்னை யாரா இங்க சொல்ல சொன்னது? இங்க வா. ஏன் தெரியுமா கேளுங்கள் என்று சொன்னேன். இப்ப கண்ணால் என்ன செய்ய முடியும்?
சரி, என்ன செய்ய முடியும்?
பார்க்க முடியும்.
பார்க்க முடியும், கேட்க முடியும், சுவாசிக்க முடியும்.
காதால, மூக்கால சுவாசிக்க முடியும்.
ஆமா, கேட்க முடியும்.
காதால அப்ப கேட்பது எது?
காது,
என்னை பத்தி கேட்பதாக சொன்னது யாரு? நீ.
வாயி.
நீ எதுல கேட்கணும்?
ஆ, கேட்கணுமா?
எதுல கேட்கணும்?
காதுல கேளு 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 கேளு.
ஆ கேளுங்க. விட்டே காது பிஞ்சுட்டு போயிடும். அப்போ வாய் தானே திறக்குது, காது கேட்கலையே. ஆஹா, இப்படி உன் பக்கத்து பக்கத்துல பார்க்க எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கியா? சரி இருக்கட்டும். நான் யார் என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்க யாரு எனக்கு தெரிஞ்சு வச்சு
கூற கூறட்டுமா? ஏண்டா நான் சொல்லாம எப்படி தெரியும்?
தெரியுங்க. நீங்க
நான் சொன்னா தானே தெரியும் நான் யாருன்னு.
நீங்க யாருன்னு நான் கண்டுபிடிச்சேன்.
அதெல்லாம் தெரிய வாய்ப்பே கிடையாது.
நீங்க செவலூர் பேக்கரியில பொரோட்டா கடை மாஸ்டர் தானே இருக்கீங்க?
செவலூர்ல பேக்கரி வேற இருக்கா?
ஆ,
எந்த பக்கம்? இந்த பக்கம் இருக்கா? நான் இந்த வழியா வந்தேன், ஒன்னும் பேக்கரி ஒன்றும் தெரியல.
மெயின்ல இருக்கு.
ஆமா, ஒரு ஆர்ச்சி ஒண்ணு இருக்கு. அங்க எப்படி நான் பேக்கரியில போறேன்?
அதுல
ஒரு உணவகத்துல பரோட்டானா பரவாயில்ல, எந்த ஊர்ல பேக்கரியில பரோட்டா போடுறாங்க உனக்கு?
அந்த இங்கதான் இருக்கு. இது வேற விஐபி பேக்கரி.
சரி, எப்படி என்னை சொல்ற? ஏன் உருவத்துக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த வச்சிருக்கீல குழம்பு கரண்டி கிண்டுறதுக்கு.
குழம்பு கரண்டிக்கும் பரோட்டா போடுறதுக்கு என்ன சம்பந்தம்?
ஆமா, இதுல தானே சால்னா ஊத்துறதுக்கு.
ஓ, இத ஏண்டா இத பார்த்தா உனக்கு சால்னா ஊத்துற மாதிரி தெரியுதாடா?
அப்புறம் அது என்னதுங்க?
இதுதான் மகதியாள்.
மாமியார் என்னத்துக்கு அங்கன தொங்க விட்டு தெரியல.
மூதேவி, மாமி அல்ல மூதேவி, மகதி மகதி மகதியாள்.
மகதியாலா?
ஆ, என் உருவத்தை நன்றாக உற்றுப்பார்.
நான்
தலையில சடாமகுடம், நெற்றியில திருநாமம், கையில சத்ததால கட்ட, இடுப்பிலே மகதியாள். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது நான் யார் போல் தெரிகிறது?
அதத்தான் யாருன்னு தெரியல, சொல்லுங்க சாமி.
என் வாயால் தான் நான் கூற வேண்டுமா?
ஆமா, ஆ சரி.
சொல்றேன் கேட்டுக்க. அபிஷேக பிரியாசமா, அலங்கார பிரியா விஷ்ணு, சத்திர பிரியா சூர்யா, ஹரிநேப சுந்தராமால் மோதம். என்னாச்சு?
எதுங்க அடிச்சிருச்சா?
இல்லையே,
வேட்டியை லைட்டா உதறி விடுங்களேன்.
ஏன் என்னாச்சு?
உள்ள பூரங்கிற மூந்திருக்க போது ஏன் இப்படி கத்துறிய?
பூரா புகுந்திருக்க போதா? ஏன்டா அப்படி சொல்ற?
ஏன் கத்துறிய அப்படி?
டேய், இப்ப ஏண்டா இவ்வளவு நேரம் நான் கத்துனேன்னு நினைச்சதே நீ பூரா புகுந்துச்சான்னு கேட்டியா? என்னுடைய திருநாமத்தை ஓதிக்கொண்டிருக்கிறேன்.
ஓ, நாமத்தை உதறியலா?
இந்த வரிசையில என் பேர் வருது.
சரி சரிங்க.
அபிஷேக பிரேஷ்மா, அலங்கார பிரியா விஷ்ணு, சத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கண்டா, கலக பிரியா நாரதன் நானே தான்.
ஆ, அதை அடிச்சு உடச்சிட்டு தெருவில் தெரிங்க.
உங்களை மாதிரி பப்புனு கடுப்புல அடிச்சடிச்சு என் சாமான் நெளிஞ்சதான் மிச்சம். நான் தானப்பா நாரத மகரிஷி.
சரி சரி சரி. என்ன அரிசி?
அரிசியா?
புழுங்கரிசி மட்டும் கிடைக்குமா?
டேய், நாரத மகரிஷி.
நாரதர் மகரிஷியா? எங்க இருந்து வரிய?
அதலம் விதலம் சுதலம் திராதலம் மகாதலம் ரஜாதலம் பாதாளம் பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் திரலோகம் தபோலோகம் மகாலோகம் சத்தியலோகத்திலிருந்து வர்றேன்.
சத்தியமங்கலத்துல இருந்தா?
ஆஹ் சத்தியமல்ல சந்தன நடத்த வெட்ட போறேன். முட்டா பையலே, சத்தியலோகம்னா மேலோகத்தை குறிக்கிறது.
சரி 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 சரிங்க. மேல இருந்து வர்றீங்க.
ஆமா, ஆகாய மார்க்கமாக.
எப்படி வந்தீங்க? அபிஷேகிட்ட போயிட்டு வந்தீங்களா?
இதுக்கு நீ அபிஷேக பிரியா சொல்லும் போது உடச்சு இதை கேட்டிருக்கலாம்.
சரி
இப்ப நான் சொல்றது டேய் சம்பந்தம் இல்லாம பேசுனா செவிஸ் தான் அடிச்சிருவேன். நல்லா கேட்டுக்க.
சரிங்க. ஆ
ஆகாய மார்க்கமாக பறந்து வந்தேன்.
ஆகாயமா இருக்கமானா ரெக்கைய காணா.
ஆஹ் ரெக்க என்னன்னா பறவை தானே பறந்து வர்றதுக்கு.
ஆஹா.
முனிவர்களின் சிறப்பு தன்மை யார் கண்களுக்கு தெரியாம அப்படியே எந்த எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம் அங்கேயே அப்படி குதிச்சிருவோம்.
ஓ அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
அதுதானப்ப எங்களுடைய தனிப்பட்ட சிறப்பு. ஆமா,
சரிங்க. தங்களுடைய அப்பா பேரு
எங்க அப்பா பேர் சொன்னா நீ கிடு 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 கிடுன்னு நடுங்கிருவ.
சொல்லுங்க. நடுங்கிற நடுங்க யார்?
எங்க அப்பா யார் தெரியுமா? என் தந்தை தான் பிரம்மா.
பெரியப்பா
பெரியப்பாவா? டேய் டேய் டேய், ஒடிஞ்சு விழுந்துடாத ராஜ்யவா.
அப்பா
டேய் குடுமி, ஏய் எங்க அப்பா பேர் நான் சொன்ன நீ
பெரியப்பா, நீ எனக்கு அண்ணன் முறை வேணுமாப்பா?
அண்ணன் முறைதான்டா. ஆனா நீ எனக்கு அப்படி ஒண்ணும் சொந்தம் வந்த இல்லையே.
உங்க அப்பா செத்தது கூட வர முடியாம போச்சப்பா.
தர்த்திரியம் முடிச்சவனே, ஏன்டா மேல தர்த்திரியம் பண்ணி எங்க அப்பா சாக சொல்ற?
உங்க அப்பா நல்ல மனுஷனப்பா.
நல்ல ஏன் எங்க அப்பா நல்ல மனுஷன் இல்லையா? அப்ப ஏய் திரும்ப திரும்ப செத்தா செத்தான் சொல்லாத, எங்க அப்பா உயிரோட இருக்காரு.
உங்க அப்பா செத்ததுக்கு சாராயம் வாங்கி சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க. ஐயோ, உங்க அப்பா இருந்ததுக்கு சாராயம் வாங்கி சொல்லிட்டு ஏமாத்திட்டீங்களே, ஏமாத்திட்டீங்களே.
டேய் என்ன உளறிக்கிட்டு இருக்க? எங்க அப்பா செத்ததை நான் எப்படா சொன்னேன் உன்ட்ட?
அவர் செத்தது கூட வர முடியாம போச்சப்பா.
ஐயய்ய, யார சொல்லிக்கிட்டு இருக்க?
பர்மா.
பர்மாவா?
ஆ
அது இங்க மலேசியா பக்கம்ல இருக்கு.
டீ கடை பர்மா இல்லையா?
டேய் பரமா மயனடா, பிரம்மானுடைய மகன், சிருஷ்டி கர்த்தா.
அப்படி திருச்சியில எதுக்கு போய் படுத்தாரு?
திருச்சியிலையா? செவிட்டு மூதேவி, திருச்சியில இல்ல, சிருஷ்டி. சிருஷ்டின்னா படைத்தல், படைப்பு கடவுள்.
ஓ படைக்கிறாங்களா?
எல்லாம் அண்டசம், உட்பிசம், சராயிசம், சுவேதசம்.
அந்த ரசம் புளி ரசம்.
அது அது குடிச்சோம் ஊராட்சி மன்றத்துல ஐயா வீட்டுல, அது சாப்பிட்டோம்.
சரி சரி சரி.
இது வந்து நான்கு வகையான உற்பத்திகள்.
ஆ
ஈ முதல் எறும்பு, புல் பூண்டு முதலிய அனைத்து ஜீவராசியும் படைப்பது எந்தெந்த பிரம்மா.
சரி சரி சரி. அப்ப அந்த விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, அந்த மரத்தை படைச்சது, என்னைய படைச்சது, எங்க அப்பா எங்க போனாரு
எங்கப்பா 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 எங்கப்பா? எதுக்குடா உங்க அப்பா எங்க ஓனர் நீ கேக்குற?
அந்த டயத்துல?
ஓ, அப்ப நான் நீ பிறந்தது எங்க அப்பாவுக்குன்னா அப்ப எங்க அப்பா எங்க ஓனர் நீ கேக்குறியா?
ஆ ஆ
அப்ப நீங்க யாருக்கு பிறந்தீங்க?
அதுதானே எனக்கு தெரியலையே.
இல்ல நீங்க சும்மா சொல்லுங்க, யாருக்கு பிறந்தீங்க?
நான் அம்மாவுக்கு பிறந்தேன்.
உங்க அம்மாவுக்கா?
ஆமா,
அப்ப உங்க அப்பனுக்கு பிறக்கல நீங்களே ஒத்துக்கிறீங்களா? அப்புறம் என்ன பிரச்சனை?
எங்க அப்பா வந்து, இருங்க ஒரு போன் அடிச்சுக்கிறேன்.
உங்க அப்பாவுக்கு தான் நீங்க பிறந்தீங்க.
வா அன்னைக்கு எங்கப்பா போன?
என்ன கீரா?
இவங்க அப்பா ஏதோ அவனை டெங்காசு போட்டோம்ல.
டேய் தர்த்திரி அப்படிதான் பேசாத, கொண்டு விடு கொண்டு.
ஓ
நீ பிறப்பதற்கு காரணம் எங்க அப்பானா எப்படின்னு கேளு. எங்க அப்பா இங்க வர மாட்டாரு, எங்க அப்பா மேலோகத்திலிருந்து கொண்டே செய்வார்.
எப்படிங்க? ஆ மேல இருந்து எப்படி செய்வாரு?
என்ன எப்படி செய்வார்னா, செஞ்சதுனால நீ வந்த.
எப்படி அதான்?
அண்டத்துல பிண்டத்தை பிடிச்சு போடுறது எங்க அப்பானே.
ஆ ஓ
இன்னும் புரியல உனக்கு?
எப்படி அது?
இப்ப தாயா பிள்ளையா இருந்தாலும் வாய் வகுறு வேறு.
ஆ ஆ ஆமா
பத்து மாசம் உன்னை சுமந்து பெத்தது யாரு?
அம்மா.
உங்க அம்மா.
ஆ
அப்ப அடுத்து உனக்கு பிறக்கிற பிள்ளைய உங்க அப்பா அவர் பிள்ளைன்னு சொல்றாருல.
ஆமா.
ஆமாவா? ஏன்னா உடனே பொசுக்குன்னு ஒத்துக்கிட்ட. அப்ப நீ உங்க அப்பாவுக்கு பிறக்கலன்ற ஏன் நான் சொல்றேன்னா, உங்க அம்மா உன்னை இத்தனை ஆண்டுகள் எங்கே சுமந்தார்கள்?
ஆ வகுத்துலதான்.
சுமந்தாங்களா?
ஆமா
இப்ப ஒரு பொருளை கொண்டு ஒரு இடத்துல வைக்கிறோம், எங்க இருந்து எடுப்போம்?
ஆமா. வைக்கிறதுக்குல இருந்து எடுக்க முடியும்.
அப்ப உங்க அம்மா உங்களை எங்கே சுமந்தாங்க?
வகுத்துல இருந்துதான்.
வயிற்றுல சுமந்தாங்களா?
ஆமா.
அப்ப உங்க அம்மா வயிற்று கிழிச்சு உங்களை உள்ள கொண்டே வச்சது யாரு?
ஆ அதான் யாரு? யாரா இருக்கேன்?
குடிமை சொல்லுவியா மாட்டியா? அப்ப அதுதான் எங்க அப்பா.
ஓ
புரியுதா? உங்க அம்மா நிலம் மாறி விதை போடுறது எங்க அப்பா, தண்ணி பாய்ச்சறது உங்க அப்பா. அதனாலதான் நீ பயிரா உற்பத்தி ஆயிருக்க. இப்ப புரியுதா?
அப்ப உங்க அப்பா டாக்டரா இருந்துட்டு போறோம்.
டாக்டரா எதை வச்சு நான் சொல்ற?
சப்ஜெக்ட் பிளேட வச்சு கிழிச்சு இது உள்ள திரிச்சிட்டாரா ஒரு வேலை?
ஏய், அது நீ சொல்லி இருக்க, என்ன கேக்குற? கிழிச்சு இல்ல, வயிற்றுக்குள்ளே எப்படி சென்றாயின்னு நீ ஆச்சரியப்படுவில்லையா?
சரி சரி சரி.
அதற்கான அர்த்தத்தை கொடுக்கிறேன். எங்க அம்மா யார் தெரியுமா?
ஆ ஆ
கலைவாணி புத்திரன்.
பெரியம்மா பெரியம்மா
யாரா அவன் பெரியப்பா பெரியமான்றேன்?
பெரியம்மா
மறுபடியும் மறுபடியும் எங்க ஆத்தாவையும் கொண்டு விடாத, உன்னை கும்பிடுறேன்டா. டேய்
எம்மா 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 அண்ணே பெரியம்மா செத்தது கூட வர முடியாம போச்சுனே அம்மா.
வராதரா, அடிச்ச என்னடா செய்ய போற? பாச்ச மரியாதை எந்திரிச்சிரு. ஏய் என்னடா எங்க ஆத்த எங்க அப்பா நீ சாகடிக்கிற, எங்க ஆத்தாவையும் சாகடிக்கிற?
அந்த பெரியம்மா சிறந்தனையும் கூட வர முடியலையே, வர முடியலையே.
ஏய் எங்க அம்மா இங்க இல்ல, எங்க அம்மா வெள்ளை தாமரையில இருக்காங்க. வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை படி பூண்டு வெள்ளை அரியாசனத்தை வீச்சிருப்பாள். வெள்ளை தாமரையில வெள்ளை சேலை கட்டி இது மாதிரி பெரிய வீணை ஒண்ணு வச்சிருப்பா, பாத்திருக்கியா?
ஆமா நான் நினைச்சேன் கண்மணி நினைச்சேன்.
அவங்கதான் எங்க அம்மா. யார சொல்ற நீ?
கண்மணி.
டேய் கலைவாணி எங்க இருக்கு, கண்மணி எங்கடா இருக்கு?
சரி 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 சரி. அப்ப ராங் நம்பர் மாத்தி போட்டேன்.
ஆஹ் தவறா சொல்லிவிட்டீர்கள். இப்ப இப்ப தெரிஞ்சு எங்க அம்மா யாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரிங்க சாமி. ஆமா ஆமா ஆமா.
அதான் கலைவாணி புத்திரன்.
கலைவாணி புத்திரரா?
ஆமாங்க, நான் கலகம் செய்ய வந்திருக்கிறேன்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
தங்களுடைய நாமோதயம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
ஐயா சாமி, என் பேர் வீரதேவன்.
டேய் அடிச்சு மூக்காந்த பேத்து குட்டி குட்டி ஏதோ இந்த ஊர்ல வேலை பார்த்தேன்னு உன்னை விடுறேன்.
ஆமாங்க. அப்புறம் என்ன?
ஏண்டா வீர இங்க திரும்புவே, நானே பரிதாபமா இருக்கேன், நீ என்னைய விட பரிதாபமா இருக்க.
ஏங்க
என்னடா பேருது வீரத்தை பொருத்தம் இல்லாம உனக்கு நல்லா இல்லடா,
ஏங்க ஏங்க வீரதேவன் நம்புங்க ஐயா, நம்புங்க.
நம்ப முடியாதடா. ஏண்டா ஏ இங்க உன்னை இது இதுலயே பார்க்க முடியல, இதுல இதையும் கழட்டின்னு வச்சுக்குவே பச்சை பிள்ளை.
இருக்க யாருங்க நம் வீரதேவன்.
ஏய் அவுக்காதடா, வேணாம்.
நான் வீரதேவன் நிரூபிச்சு காட்டுவேன்.
என்னடா உடம்பு இது? சீ, பீடி மாதிரி இருக்க. சரி, நான் பரவாயில்ல, கொஞ்சம் சிகரெட் மாதிரி வச்சிருக்கேன். சரி எந்திரி. எதுக்கு உனக்கு வீரத்தேவன் பேர் கட்டு, மரியாதை கட்டு. எதுக்கு உனக்கு வீரத்தேவன் பேர் வச்சாங்க?
என்ன சாமி செய்யாத?
என்ன செஞ்ச வீரத்தேவன் பேர் வச்சாங்க?
நானா சாமி
என்ன செஞ்ச வீரத்தேவன் பேர் வைக்க என்ன நீ செஞ்ச?
நிறைய வீர சாகசம்லாம் செஞ்சு.
அப்படி தண்ணி என்ன போட்டு நிக்கிறியா?
அந்த பழக்கம் இல்லை சாமி, அந்த பழக்காரன் தான் இன்ன வரைக்குமா.
சரி, நானா எதிர்பார்க்காத ஒரு பழக்கத்தையும் நீ கத்து வச்சிருக்க போலே பார்த்தேன்.
ஆமா.
சரி, அது கடக்கிறது போது.
ஆ
ஆனா உங்களுக்கு வீரத்தேவன் பேர் நல்லா இல்லை. ஏன்னா நீங்க காட்டுல காவல் செய்யும் பொழுது ஒரு புலி வந்துச்சு, அந்த புலியை குத்தி கொண்டு உங்களுக்கு வீரத்தேவன் பேர் வச்சிருக்காங்க. ஆனா அப்படி ஒரு பேர் உனக்கு வேணாங்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க. ஏங்க
இந்த மாபெரும் மேடை செவலூர் மேடையில உனக்கு நான் ஒரு பட்டம் தர போறேன்.
எப்படி?
மத்த ஆளுக்காச்சும் இந்த ஊருக்கு அவ்வளவு சம்பந்தமே இருக்காது. ஆனா இந்த ஊருக்கு உனக்கு நெருங்கிய சம்பந்தம் இருக்கு.
ஆமா ஆமா.
அதனால இந்த மேடையில அடுத்த வருஷம் நீ இப்ப போன வருஷம் என்ன ஓட்டுன இந்த ஊர்ல, அடுத்த வருஷம் நீ கருதர் கமிஷன் ஓட்டுனா கூட உனக்கு இந்த பேரை வச்சு கூப்பிட போறாங்க.
சரிங்க. ஜேசிபி. எப்படிங்க?
அப்படி ஒரு சிறப்பான பெயரை தர போகின்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
யாராச்சும் கொடுத்துருக்காங்களா?
ஆஹா.
இன்னைக்கு முதல் சந்திப்பு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி உனக்கு பேர் தரணுமா இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
உன் பேர் என்ன?
என் பேரு உண்மையான பேரா சைக்கிள் ஜாக்சன்.
ஆ, அது ஏன் சைக்கிள் ஜாக்சன் பேரு?
உண்மைக்கே நான் எங்க அப்பா சைக்கிள் கடை வச்சிருந்தாரு, அதனால சைக்கிள் ஜாக்சன் பேரை வச்சேன்.
சரி, நல்ல எனக்கு பிடிச்ச பேர் தான், ஆனா நல்லா இல்ல.
ஆமாங்க. ஏங்க
மக்கள் கூப்பிடுறதுக்கு சுலபமா இருக்கணும். ஏன் அப்படி ஒரு பெயரை நான் தரப்போகின்றேன்.
அப்ப நீங்களே வச்சிருங்க. ஆமாங்க.
இப்ப மதுரை வீரன் ஒருத்தர் வாழ்ந்தாரா?
ஆமா.
ஏன் அவருக்கு மதுரை வீரன்?
ஏன் மதுரை காத்தினாலும் மதுரை வீடு.
மதுரை, அவர் பேர் முத்து வீரன்.
ஆ
மதுரையில இந்த களவாணியை பூரா புடிச்சு கொடுத்ததால ஆகா மதுரையே காத்தாருப்பா.
சரிங்க.
இவர் ஒரு மதுரை வீரன்பா பேர் வச்சாங்களா?
ஆ ஆமா ஆமா.
பருத்தி வீரன் ஒருத்தர் இருந்தாரா? ஏன் அவருக்கு பருத்தி வீரன்?
ஏன்?
பருத்தி வீரன்ற ஊரையே ஒத்தையால காவல் பார்த்தாரு.
சரிங்க.
அப்ப மதுரையை காத்த வீரன், பருத்தி வீர காத்த வீரன், இப்ப நீங்க புள்ளிய குத்திய வீரன்.
மதுரை வீரன், பருத்தி வீரன், ஆனா புளுத்தி வீரன்.
டேய் முட்டா பயலே, கொஞ்சமாச்சும் யோசிக்க வேணாமாடா என்ன சொல்றோம்னு.
அப்புறம்
புள்ளியை குத்தியதால் புள்ளி குத்தி வீரன்.
ஆ அதைத்தான் எதிர்பார்த்தேன் சாமி.
அப்ப நீங்க அடுத்த வருஷம் கருதர் கமிஷன் ஓட்டுமே என்ன சொல்லுவாங்க? இந்த போறாரு இவன் தாப்பா.
எப்படி புழு குத்தி.
டேய் அப்பவே சொன்ன அவுக்காதுன்னு, வே வேற எதுலையும் குத்திக்கிறாத சொன்னா கேளு. ஆ சரி போதும். அப்ப நீ என்ன பண்றீங்க? அடுத்த கவலை யார் இருக்கிறார்?
அடுத்த காவலு ஆள் இருக்காங்க சாமி.
மறுபடியும் முதல்ல இருந்தா சரி, ஒரு நாலஞ்சு தூக்க மாத்திர மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கணும்.
ம்
இருக்கட்டும், நீ என்ன செய்யற?
நானும்
ஒரு பிள்ளை இருக்குது சொன்னையில, அந்த பிள்ளை என்கிட்ட அழைத்து பாருங்கள்.
ஆமா
நான் ஆசி வழங்கி விட்டு உங்கள் தங்கைக்கு ஆசி வழங்க கூட்டியாரியா?
ரெண்டு ரூபாய்க்கு பீடி வாங்கி கொடுங்க சாமி.
நீயே பீடி மாறா, நீயே பீடி மாறா.
தம்மு வேற போடணும்.